அதான் இதை கூப்பிடுறேன்.
ஏன் இவ்வளவு இருத்தா ஏத்தா வாய்க்குள்ள இவ்வளவு அதானே
என்ன வாயில ஒரு பல்ல கூட காணா, உள்ள மொழு மொழு மொழுன்னு இருக்கு.
சீ கரும
மைக்க பக்கத்தில் ஒன்னா பொழுக்கடின்னு உள்ள போயிருது.
சீ
ஆத்தா பேசி ஆம்பளை அடிக்கலாமா சொல்லு, நீ சொல்லு, ஒரு பெரிய மனுஷன் அடிக்க
அடிக்க அடிக்கக்கூடாது அடிக்கக்கூடாது.
அடிக்க அடிக்கலாம்.
அடிக்கக்கூடாதுல்ல? அப்போ அவ வந்து என்னை போட்டு அடிக்கிறாளே, நீ ஒரு தாய், நீ கேட்கறதா இல்லையா?
என்னத்த கேட்க சொல்ற?
கேட்கலனாக்கா போட்டுக்கிட்டு அந்த உத உதச்சா அப்புறம் அவ அடிக்காமல் என்ன பண்ணுறது?
ஏய் யார் உதஞ்சா?
ஆ ஆமா,
அவன் உதஞ்சாலும் நான் உதஞ்சனா? நீ இப்போ எனக்கு சப்போர்ட் பண்றியா அவளுக்கு சப்போர்ட் பண்றியா?
பாத்துக்கிட்டு எல்லாரும் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க நீ செய்யறத.
ஒன்று ஒன்று. சரி, என்ன உன் புருஷன் பேர் நீ சொல்ல மாட்டே இல்லை? அவள் தலையில் அடிச்ச மாதிரி சொல்லுவா.
சொல்லுவேன்.
உன் புருஷன் பேர் என்ன? என்ன சொல்லு? இன்னொரு பேர் வச்சிருப்பீங்களே, கழனின்னு புருஷனுக்கு பேர்.
சரி
இவ கேட்டா சரி, இந்த அரிசி களைஞ்ச தண்ணி ஆ கழனின்னு சொல்ல மாட்டாங்க.
சரி, நல்ல வேலை.
பாவம் அந்த கத்துறாப்புல அந்த கத்துறாப்புல
ஆ அவ கத்துனா கத்திட்டு போறா. இப்போ மட்டுமே கத்துறா, ராத்திரிலாம் ஐயோ அம்மான்னு கத்துறா, ஓ ஏன்லாம் கத்துறா தெரியுமா? ஏ அண்ணே நீ அண்ணே அதா என்ன இந்த சினிமாலாம் வரையா நீ அண்ணே?
உங்க ஆத்தா ஏய் உங்க ஆத்தா
ஏ ஆயோ இல்லை கிழிச்சி எரிஞ்சிடப்பா. அதா என்னடா இப்படி சத்தம் போறான் என்னன்னு தெரியலையே.
என்னய்யா பேசுற?
ஏய் இரி
ஏய் உங்க ஆத்தாவை என்கிட்ட பேச வை.
கணேசா வாடா தம்பி.
இந்த வரவான்.
கேளு கேளு, ஏன் அடிச்ச?
ஆ
கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும் வெடுக்கு வெடுக்குன்னு பேசக்கூடாது.
ஏய் பேசுவேன்.
அப்ப நீ வந்து பொம்பளைகிட்ட என்ன சொல்லணும்? அம்மா இப்படி இப்படி இருக்கும், கல்யாணம் காட்சினா பொறுத்தியா இருக்கும், பொம்பளைன்னா அச்சம் மடம் நாணம் பைப்பு கைப்பு எல்லாம் வேணும்.
என்ன சொல்லணும்? ஆ அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
அடி
பைப்புலாம் இல்லை,
ஆமா
அடிக்கக்கூடாது ஆம்பளை.
அடிக்கக்கூடாது. வந்ததுலேருந்து இந்த ஒரே டயலாக் தான் ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ உன்னை குத்தி கொல்ல போறேன்.
அதுதான். இரு, உங்க ஆத்தா ஒரு வார்த்தை பேசட்டுமே.
அடித்தது தப்பு,
பேசுனா
உங்க ஆத்தா தலையில கல்ல
அடித்தது தப்பு தான்.
அடிக்கிறதே தப்பு தான், தப்பு செஞ்சதுக்கு தான் அடிக்கிறா. அடிக்கலாமா?
உங்க ஆத்தா ஒரு
அடிக்கக்கூடாது
நான் இது வரைக்கும் எந்த தப்பும் செய்யல.
இருப்பா.
அவள்கிட்ட கேளு, ஏதாவது தப்பு கிப்பு செஞ்சாலான்னு கேளு.
ஆமா இல்ல இல்ல சத்தியமா இல்லப்பா.
அப்ப எப்படி அடிக்கலாம்?
அடிக்கக்கூடாது.
ஏ நீ மறுபடியும் அதே டயலாக சொல்லிக்கிட்டு இருக்கிற.
ஐயா ஐயோ, வேற ஏதாவது மாத்தி சொல்லுத்தா.
ஏத்தா என்னம்மா, ஏன்டா உனக்கு என்னடா கோபம்?
ஆ எது சாசு கிசு பிடிச்சிருக்கா?
இந்த அதுதான் எனக்கு தெரியல, வாயில ஏதோ வச்சு அடைச்சி விட்டாங்களா? இந்த தான் பல்லு இருக்குல்ல ரெண்டு, அப்புறம் என்ன
ஐயா ரெண்டு இருக்கா?
அங்கே மேடைக்கு போப்பா நீ.
இந்த ரெண்டு தான் ஓரமாக ஒதுக்கிட்டு கிடக்கு. அது அது பேசும்போது நாக்கு இப்படி வெளில வெளில வந்துட்டு போகும்போது பல்லு வெளில வெளில வந்துட்டு போகுது.
இந்த மே
சரி மாங்க நல்லா பார்த்துக்கிறாங்கல்ல? ஆ நல்லா பார்த்துக்கிறாங்களா இல்லையா?
ஆமாம் போ.
ம என்ன பார்த்துக்கலையா? ஒழுங்கா பார்த்துக்கல.
அதான் அதை பார்க்குறத
யார் பார்க்குறா? அவள் பார்க்குறதுக்கிட்ட மயங்கி நல்லா பார்த்துக்கிறாளா இல்லையா? அதை மட்டும் சொல்லு. நம்ம ரெண்டையும் பேசிக்கிறோம், யாருக்கும் தெரியாது. சொல்லு, மருமக்க எப்படி? மருமக்க நல்லா பார்த்துக்கிறாங்களா இல்லை நாய்க்கு சோறு ஓட்ட வச்ச மாதிரி தள்ளி விட்றாங்களா தட்டில்?
இவ் இவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னா
எதுக்கு அவ்வளோ பேர் இருந்தா எனக்கு கண்ணில் நீ தானே மாட்டின? ஆ கடவுள் படைப்புல நீ ஒரு படைப்பு வந்து என் கண்ணில் மாட்டிட்ட.
ஆமா
கேளு, ம மரு மருமக கஞ்சி ஊற்றுதா உனக்கு?
நான் நான் என்னத்தை போய் கேட்குறது?
ஊ தன் கஞ்சி ஊற்றுதா ஊற்றலையா? அது மட்டும் சொல்லு.
ஆ ஆ கஞ்சி
கஞ்சி ஊற்றுதா இல்லையா? ஊ கஞ்சி ஊற்றலையா? என்ன சொன்னாலும் நம்மளை மாட்டி விட்டுவான்னு பயந்துக்கிட்டே போயிருக்கிற, வாயை
கஞ்சி
அதான்
போட்டு
இல்லை இல்லை
அண்ணா
மென்னுக்கிட்டு.
இல்லை இல்லை கஞ்சி ஊற்றலை.
பயம்தான்.
கஞ்சி ஊற்றலை பாத்தியா எவ்வளோ ஒரு கொடுமை. ஆ எத்தனை மங்க?
ம்
ஏத்தா இப்போ தான் மனப்படம் பண்ணது எத்தனையும் தெரியல.
அதான்
என்ன இப்போ இவன் பாட்டுக்கு ஏதாவது கிளப்பிட்டு போக போறான்னு வச்சுக்கிட்டு உட்காந்து.
இருப்பா, உங்க ஆத்தா ஒரு வார்த்தை பேசட்டுமே.
ஏய் கண்ணீர் அது வாடு கடவா வரைக்கும் ஓடிட்டு இருக்கு கம்பள கடை.
ஐயோ அது ஓடட்டு விடு.
ஆ
உங்க ஆத்தா தலையில கல்ல தூக்கி போட்டு கொண்டு போடுவேன்.
கல்லை தூக்கி போடுறியா?
ஆமா.
நீ என்னடி கல்லை தூக்கி போடுறது?
ஆ ஆத்தாடி பாவம்.
நானே கல்லை தூக்கி போடுவேன். என்னைய ஒரு பொம்பளை அடிக்கிறா, எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொன்னா நீ என்ன எதிர்த்து பேசுறியா?
என்னகிட்ட எதிர்த்து பேச சொல்லு பாப்போம்.
உன்னைய கும்மிரும் கும்மி வாத்துக்க.
நானும் தான்.
ஆ
ஆ
செய்யக்கூடாதுங்கிறேன்.
எதை செய்யக்கூடாது? செய்யத்தான் இல்லையா? அப்புறம் என்ன செய்யத்தான் செய்யலைன்றனே.
அப்புறம் என்ன செய்யக்கூடாது? செஞ்சாச்சு, அப்புறம் என்ன பண்ணுறது?
என் செய்யலைங்கிற நீ செஞ்சாச்சு, நீ எப்படி சொல்லுவ? உனக்கு தெரியுமா எனக்கு தெரியுமா?
ஐயோ ஏய் என்ன தையா இப்ப நீங்க செய்ய போறீங்க?
ஏய் வாய மூடு.
வாய மூட முடியாது.
பாத்தியா பேச்ச? பாத்தியாடி பேச்ச பாத்தியா?
ஆமா ஆமா, என்னை விட கம்மி தான்.
எம்புட்டு பேச்சு. எண்பது வயசுல எம்புட்டு பேச்சு.
ஆ
எல்லாம் அன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாடு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
கம்பு, கேழ்வரகு, கேப்பை, கோதுமை அப்படி நல்லா திடகாத்திரமாக சாப்பிட்டதுனால இன்னைக்கு நல்லா தெம்பா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கு.
ஆ
ஆனால் இன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாட்டில் அதெல்லாம் இல்லை, ஒரு சுக்கும் இல்லை.
பேசிக்கிட்டு இருக்கு இல்லையா? சரி, அது அது இருக்காது.
சுக்கு ஒரு சுக்கும் இல்லை.
ஆஹா.
கொண்டு உரத்தை போடுறான், உப்பை போடுறான், மருந்து அடிக்கிறான், எல்லாத்துலேயும் கெமிக்கல் கலந்துருச்சு.
ம் கலந்துருச்சு, முடியல.
ஒரு சாப்பாடும் சாப்பிட முடியல. அன்னைக்கு சாப்பிட்ட சாப்பாட்டில் உணவே மருந்து.
ஆமா.
இந்த ம இந்த உணவை சாப்பிட்டா இந்த மருந்து, அதுக்கு வந்து இது வந்து அந்த நோயை தீர்க்கும் அப்படின்னு நிறையா இருந்துச்சு.
ஆஹா தீக்கும்.
இப்பெல்லாம் அப்படி கிடையாது.
ஆமா ஆமா. ஆ
ம் இதை சாப்பிட்டா இந்த நோய் வந்துடும்.
வந்துடும்.
அரிசியை சாப்பிட்டா சுகர் வந்துடுது, அதை சாப்பிட்டா ப்ரெஷர் வந்துடுது, இதை சாப்பிட்டா கல் வந்துடுது, இதை சாப்பிட்டா மூலம் தள்ளுது.
ஆ வந்துடுது. ஆ வந்துடுது. ஆ வந்துடுது. அது அது உனக்கு வந்துருச்சா இல்லையா?
மூலம் எல்லாத்துக்கும் தான் தள்ளுது.
ஆ சரி.
இப்போ இந்த ஹீட்டில் அப்படி தான் தள்ளுது.
ஆஹா ஆஹா ஆ
அப்போ இப்படி எதையுமே சாப்பிட முடியல. அப்போ நாகரிகம் மாறிடுச்சு, டெக்னாலஜி பெருகிடுச்சுங்கிற பேரில் எல்லாத்தையும் நம்ம கெமிக்கலாக மாற்றிட்டோம்.
ஆமாம் ஆமாம். ஆ மாத்திட்டோம்.
மண்ணும் மலடா போச்சு.
ஆமாம்.
மண் அந்த பிளாஸ்டிக் பூரா உள்ளே நுழைஞ்சு அது வாட்டுக்கு எங்கே நம்ம கடப்பாறை எடுத்து தோண்டினாலும் உள்ள பிளாஸ்டிக் தான் இருக்குது.
ஆ இருக்கு.
அப்போ பிளாஸ்டிக் வந்து காலத்துக்கு அழியாதது, அது அப்படியே போய் மக்க மக்காமல் கிடக்கும்.
ஆஹா ஆமாம் ஆமாம்.
மக்கும் குப்பை மக்காத குப்பை, மக்கு குப்பை, ஆ மக்கும் குப்பை இருக்குல்ல, அது வந்து மண்ணோட மண்ணாக கலந்துரும் போயிடும், அது உரந்தான்.
நான் தானே அதான். ஆ சரி. ம்
மக்காத குப்பை இந்த பிளாஸ்டிக்லாம் இருக்குது பார்த்தியா, அது மண்ணோட கலந்து நாள் பட நாள் பட வருஷம் முச்சூடும் காலம் உள்ள வரைக்கும் அது அப்படியே பிளாஸ்டிக்காக கிடக்கும்.
ஆமாம். கிடக்கும்.
கிடந்துச்சுன்னா மண் என்னாகும்? மண் மலடா போயிடும்.
என்ன ஆகும்? போயிடும்.
அப்போ இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டியது நம்ம பொறுப்பு.
ம் பொறுப்பு.
அப்படி இருக்கு.
ஆ ஆ
அதனால சொல்றேன், என்னை பத்த ஆத்தாமர அன்னைக்கு பதினாறு முளை சேலையை கட்டி தெருவில் நடந்து வந்தா அந்த அம்பாலே நடந்தது வந்து மாதிரி இருக்கும்.
வந்தா இருக்கும்ல.
இன்னைக்கு நம்ம ஆளுக சுடிதார்னு ஒன்றை போட்டுக்கிட்டு அரை அடியில் ஒரு ஸ்கீல் வச்சு ஹீல்ஸ் வச்ச செருப்பு ஒன்றை போட்டுக்கிட்டு இந்த டிக்கி அப்படி ஏற்றி விட்டுக்கிட்டு அப்படி நடந்து வந்தால் குதிரை வந்தது மாதிரி இருக்கும்.
ஆ ஆ சரி. ஆ ஆத்தி. ஆ நீங்க அதைத்தானே பாப்பிய?
எது ஏன் நாங்களா பார்க்குறோம்?
ஆ இந்த மாதிரி நடக்கிறத. ஆ எதை?
ஏன் அதை இம்புட்டுன்னு எடுத்து போட்டான்னு அதை இந்த சுடிதார் போடுற ஆளுக்கு ஒரு ஷால் ஒன்று கொடுப்பாங்கல்ல, அதை போடுறதே இல்லை.
ஆ ஏ அது அவங்க அவங்க விருப்பம்யா.
அவங்க விருப்பம்னா எங்களுக்கு கண்ட இடத்தையும் பார்க்குறான் இல்லையா?
அது உங்க உங்க
மாறாப்பு சேலைக்கு மாறாப்பு, சுடிதாருக்கு ஷால் கொடுக்குறான்ல, மானத்தை மறைச்சாத்தானே அடுத்தவன் கண்ணு பார்க்காது.
ஆமா ஆமா ஆமா.
நம்ம ஏன் அதை தூண்டணும்னு கேட்குறேன்.
ஆஹா கண்டிப்பா இருக்கணும் தான், இருக்கணும் தான்.
நம்ம அடக்க ஒடுக்கமாக இருக்கணும்ல, அதை சொல்கிறேன். பெத்தவ சொல்லி கொடுக்கணும்.
ஆமா ஆமா.
அதே மாதிரி நம்ம ஆளு என்ன பண்ணுவான் தெரியுமா?
என்னது?
ஊர் பெருமைக்கு ஊர் பெருமைக்கு என்ன பண்ணுவான்னா, பெத்த பிள்ளைக்கு பயலுக்கு வண்டி ஒன்று வாங்கி கொடுத்தா ரெண்டு லட்சம் மூணு லட்சம், அது என்னதுப்பா கேட்டியா என்னமோ ஒன்று சொல்கிறான்.
ம் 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 சரி.
கேடிஎம்மா என்னமோ ஒன்று, அந்த வண்டியை வாங்கி கொடுத்தா ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா.
ம் ம்
அவன் பாட்டுக்கு புள்ளை இந்த ஏறி இங்கே ஏற்றி உட்கார வச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு நூறில் போயிட்டு நூற்றி எட்டில் கலந்து ஆறான்.
ஆமா வருவான்ல.
சுக்கு சுக்கா உடச்சி தான் கொண்டு வராங்க.
ஐயையோ.
நம்ம நமக்கு தெரியணும் என்ன பெருமைக்கு ஒரு டிவிஎஸ் குட்டியை வாங்கி கொடு, டிஏ டிஎன்னு போட்டு சைக்கிளை வாங்கி கொடு, உடற்பயிற்சி இல்லை ஒரு ஸ்கூட்டர் சின்ன ஏதாவது ஒரு ஸ்கூட்டி கிட்டியை வாங்கி கொடு.
ம் அதானே, நீ சைக்கிளை கூட வாங்கி கூட. ஆ ஆமா ஆமா.
அம்புட்டு நூற்றம்பது சிசி இரநூறு இரநூத்தம்பது சிசி ஆகி போச்சு. என் வண்டியை ஓட்டுறதுக்கு இங்கே ரோடு இல்லை மயிரும் இல்லை.
ஆஹா இல்லை. ஆ
அம்புட்டு காசு போட்டு வண்டியை வாங்கி ரோடு இருக்கானா, ரோடு எல்லாம் பள்ளம் பள்ளமாக இருக்குது. அந்த வண்டியை கொண்டு அந்த பள்ளத்தில் பிரேக் அடிக்கிறான், அவன் குப்புறக்கு விழுகிறான், செத்து போயிடுறான்.
பள்ளமா கிடக்கு, விழுகிறான்.
இதில் வேற லைவ் போடுறான்.
ஐயோ. ஆஹா ஆ சரி, நடக்குது.
லைவ் போட்டு பாருங்க நண்பர்களே அப்படின்னு போகிறான். லைவ்லேயே எல்லா காட்சியும் நடக்குது. ஆ எதுக்காக சொல்கிறோம்னா நம்ம தான் வந்து கவனமாக இருக்கணும். பெத்த உள்ளே அதை எதை கேட்பான் தான்.
கண்டிப்பா. ஆமா.
செல்லை வாங்கி கொடுக்குறியா, அவன் பாட்டு கருவு மர தூடியில் தூரடியில் உட்காந்துக்கிட்டு என்னென்ன படத்தையே பார்க்குறான்.
ஆ
ஆ ஊ ஏன்னு சத்தம் தான் வருது.
ஐயோ
பாத்ரூமுக்குள்ளே போனால் வரமாட்டேங்கிறான் வெளியில். அவனுக்கு காலாங்காலத்தில் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்களான்னு கேட்கவும் மாட்டேங்கிறாங்க.
அத்தாடி. அதான்.
அவனுக்கு செல்லை வாங்கி கொடுத்து செல்லையே நோண்டிக்கிட்டு இருக்கிறான். எந்த படம் வந்தாலும் எல்லா படமும் அதுவாக வந்துடுது.
ம் சரி சரி.
நீலாம் எதையும் போய் தேட வேண்டியதில்லை. ஒரு ஒரு படமாக இங்கிலீஷ் படம், நைஜீரியா படம், நீக்ரோ படம் எல்லாம் வந்துடுது.
யார் நானா? அட நீ உனக்கு தெரிஞ்சதெல்லாம்.
எதுக்கு சொல்கிறோம்னா பிள்ளைங்களை வந்து அப்படி கட்டுச்சிட்டா வளர்க்கணும்.
ஆ
இந்த நேரத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கு எது கத்த தண்டி செல்லு, நெட்டில் தான் எல்லாம் வருது இல்லை, அப்புறம் கெட்டு போவான்ல.
சரிப்பா. அதானே, வ கெட்டு போயிரும்ல.
நல்லதை எடுத்துக்கலாம், நம்மால் நல்லதை எடுத்துக்க மாட்டான்.
ஆமா. ம் ம் ஏன்?
அப்படி இருக்கு. எதுக்காக சொல்கிறோம்னா அன்னைக்கு என்னை பார்த்தா ஆத்தாமாரு அப்படி இருந்தாங்க.
ஆமா. எப்படி?
பதினாறு உள்ள பிறந்துச்சு.
சரி, வீட்டில் பிறந்துச்சு.
பதினாறு பிள்ளை வீட்டிலே பிறந்துச்சு. வீட்டில் பிறந்துச்சு.
ஆமா
வீட்டுக்கு வீடு ஒரு கிழவி இருக்கும், தண்டட்டி ஓட்ட கிழவி, தமிழச்சிங்கிற அடையாளத்தோட வீட்டுக்கு வீடு ஒரு கிழவி இருந்து பிரசவம் பார்த்து பிள்ளைய பெத்த தகப்பண்டை எடுத்து நீட்டுச்சே.
ஆமா. நீட்டுச்சே இல்லையே.
எந்த நீட்டில் படிச்சிச்சு? இன்னைக்கு நீட்டில் படித்தா தான் டாக்டர்.
ஆமா, அப்ப முன்னாடியே படிச்சவங்க என்ன செய்யறதாம்?
அவங்களாம் கொத்து வேலைக்கு போய் ரொம்ப நேரம் ஆச்சு.
ஆஹா ஏன்?
ஆ எதுக்கு சொல்கிறோம்னா அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போனால் வலிச்சா புள்ள உறக்கும், பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போனால் கிழிச்சா தான் புள்ள உறக்கும்.
சரி, எப்படி சொல்ற?
எந்த பிரைவேட் ஆஸ்பத்திரியில் சோப்பரசம் நடக்குதா?
ஏன் நடக்காதா?
ஆனால் நம்மால் பெருமைக்கு அங்கே தான் கொண்டு விடுவான்.
ஆஹா ஆ
புள்ள மூணு மாதம் முழுகாமல் போனவொடனே வாந்தி எடுத்துட்டா சரி நேராக கொண்டு போய் டாக்டர் கை கையை பிடிச்சி கொடுத்துருவான்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
டாக்டர் கையை பிடிச்சி பார்ப்பார், கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் அப்பா ஆயிட்டியே, நான் சித்தப்பா ஆயிட்டேன், போட்டுக்க வேண்டியதானே.
ஏய் சரி,
அப்படி சொன்னாத்தான் ஒம்பது மாதத்துக்கு அங்கே ஊசியை போடுவாங்க.
போடுவாங்க.
ஊசியை போட்டு ஒம்பது மாதம் கழிச்சு பிள்ளைய மறுபடியும் கூட்டிகிட்டு போனால் புள்ளைய டாக்டர் பார்த்துட்டு ஸ்கேன் போட்டு பார்த்துட்டு பதறிடுவார்.
ஆ ஏன்?
புள்ள தண்ணியை குடிச்சிருச்சு, கொடி சுத்திக்கிருச்சு, குட்டிக்காரன் அடிக்குது, உடனே ஆபரேஷன் பண்ணிடுவான்.
ஐயோ. ஆஹா ஆ பண்ணிருங்க.
அவருக்கு நாளைக்கு ஏதோ செலவு இருக்கும் போல் இருக்கு. ஒன்னாறு ரூபா பிள்ளை எடுத்து ஒரே கிளியாக கிழிச்சு கையில் புள்ளைய எடுத்து கொலக்கட்டை மாதிரி கொடுத்துருவார்.
ஆமா ஆமா. ஆ கொடுத்துருவாங்க.
அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோவில் இருக்கும்.
ம்
மறுபடியும் இங்கு பெட்டில் வைக்கணும்னு மறுபடியும் அந்த புள்ளையை வச்சு அதை குடிச்சிருச்சு இதை குடிச்சுன்னு சொல்லி காசை பிடுங்கிறதுக்கு என்னென்னமோ இருக்குது வழி.
ஆமா இருக்கு.
அதனால் அதாவது அன்னைக்கு எக்ஸசைஸ் பண்ணா உடற்பயிற்சி, அதாவது விறகு வெட்டுவான், வாய்க்கா வெட்டுவான், வரப்பு வெட்டுவான், உடம்பு கட்டுச்சிட்டா வச்சுக்கிட்டான்.
ஆ ஆஹா ஆமா இருந்துச்சு.
எந்த உடற்பயிற்சி கூடத்துக்கும் போகிறதில்லை. அந்த மாதிரி வந்து அன்னைக்கு மா மாசமாக இருக்கிற பொம்பளையை வந்து இப்படி குனிஞ்சு முந்தி வேலை பார்த்தாங்க.
ஆமா ஆமா ஆமா
இன்னைக்கு எந்த வேலையும் இல்லை.
ஆமா.
வெள்ளரிக்காய் பண்ணிட்டோம், உங்களுக்கு குடியாதே, எடுக்கப்படாது.
அதாடி. ஐயோ. ஆமா ஆமா. ஆ ஆ ஆஹா ஆ முடியாது.
அப்புறம் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும். ஆப்ரேஷன் பண்ணால் முதுகுல ஒரு ஊசியை போடுவேன், அப்புறம் குனியவே முடியாது. ஆ எதுக்கு சொல்கிறோம்னா அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போகிறத அவமானமாக நினைக்காம அரசு மருத்துவமனையில் உங்கள் ம மக்கள் குழந்தைகளுக்கு மகட்பேர் மக்கட்பேர்.
ம் சரி. ஆஹா
ஆ அங்கே நீங்கள் போயிட்டு வந்து மருத்துவம் பார்த்துக்கணும். அதே மாதிரி அரசு பள்ளிகளில் உங்கள் குழந்தைகளை சேர்க்கணும். அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எந்த அறிவும் இல்லாமலாம் இல்லை, அமோகமாக படிக்குது.
கண்டிப்பா.
அரசு பள்ளிகளில் நல்ல ஒரு கல்வி தரத்தை கொடுக்குறாங்க.
ஆமா,
அதனால் அரசு பள்ளிகளில் உங்கள் குழந்தைகளை சேருங்க. தனியார் பள்ளியில் படிக்கிற பிள்ளைய நம்ம படித்தா தான் வந்து சீட்டு வாங்க முடியுமா, படிக்க முடியுமா, சம்பாதிக்க முடியுமா? அரசு பள்ளியில் படிக்க படித்த எவ்வளோ பெரிய ஆள் ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் சாதிக்கலையா? ஏன் நம்ம பிள்ளைகளை வந்து அரசு பள்ளியில் சேர்க்கப்படாது?
அதானே.
அரசு பள்ளிகள்லையும் தமிழ் வழி கல்வி மூலமாக குழந்தைகளை படிக்க வைக்கணும்.
கண்டிப்பா.
தாய்மொழியை மறந்தவன் தாயை மறந்தவனுக்கு சமம்ன்றான்.
சமமா போயிரும்ல
தாய்மொழியாம் தமிழ் மொழியை பேணி பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை.
கடமை.
பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் எல்லாத்தையும் மொழி தான் பாதுகாக்கும்.
ஆ ஆ ஆமா.
மொழியை இழந்துட்டேன்னா மொத்தத்தை இழந்துருவேன். அதனால் மொழியை பேணி பாதுகாக்க வேண்டியது நம்ம பொறுப்பு.
ஆ பொறுப்பு.
இப்படிலாம் நான் கருத்து சொல்ல வந்திருக்கிறேன்.
சரி, இந்த இந்த செய்தியை பூரா நாளைக்கு எதுக்கு?
நான் ஒரு மனுஷன் எதுக்குடி குடிக்கிறான்?